thiraikoothu நேயர்களே, விஜயின் அரசியலுக்கு எதிராக எஸ்ஏசி விஜய் மீது கோபமாக இருக்கிறார். எஸ்ஏசிக்கும் விஜய்க்கும் இடையில பிரச்சனை வருவதற்கு இந்த புஸ்ஸி ஆனந்தும் ஒரு காரணம் என்று சொல்லப்படுகிறது. திமுகவில் இருப்பாங்க, அதிமுகவில் இருப்பாங்க, பிஜேபியில் இருப்பாங்க, காங்கிரஸில் இருப்பாங்க, எந்த கட்சியில் வேணால் உறுப்பினராக இருப்பாங்க. தமிழக வரலாற்றிலேயே நடந்திராத ஒன்று, நகைச்சுவைக்கு இடமான விஷயமாக இருக்கிறது. விஜயின் நெற்றியில் குங்குமம் துலங்குகிறது. இதுதான் விஜயின் கணக்கு. இதற்கு முன்னாடி வரைக்கும் வெளியிட்ட எல்லா அறிக்கைகளிலும் தன் பெயரை வம்படியாக ஜோசப் விஜய் என்றே குறிப்பிட்டு வந்தார். தமிழ்நாடு என்று சொல்வதா, தமிழகம் என்று சொல்வதா என்ற சர்ச்சை அண்மை காலத்தில் தமிழக வெற்றி கழகம் வச்சிருக்காரே தவிர தமிழ்நாடு வெற்றி கழகம் என்று வைக்கவில்லை. வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu நேயர்களே, 2 வருஷம் கழித்து சாந்தி முகூர்த்தம், இப்பவே எதுக்கு கல்யாணம்? இதுதான் இன்னைக்கு கண்டென்ட். இது எதை பற்றினா, விஜய் தொடங்கி இருக்கிற தமிழக வெற்றி கழகம் கட்சியை பற்றி தான். இந்த கட்சியை 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில்தான் போட்டியிடும். இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாது என்று விஜய் அறிவித்திருப்பது ரொம்பவும் நகைச்சுவைக்கு இடமான விஷயமாக இருக்கிறது. ஒரு கட்சி தலைவன் தன்னுடைய தொண்டர்கள் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பொது தேர்தலில் நீங்கள் யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்க என்று சொன்னது இதுவரைக்கும் தமிழக வரலாற்றிலேயே நடந்திராத ஒன்று. இந்த காரணத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் விஜய் வெளியிட்டிருக்கிற அந்த கட்சி தொடக்கம் பற்றின அறிவிப்பை முதல்ல பார்த்துடலாம். அந்த அறிவிப்பில் விஜயின் நெற்றியில் குங்குமம் துலங்குகிறது.
உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், விஜய் அடிப்படையில் ஒரு கிறிஸ்தவர். இதை அவரே கூட சொல்லியிருக்கிறார். எச் ராஜா அவரை ஜோசப் விஜய் என்று சீண்டியதற்கு பிறகு விஜய் இதற்கு முன்னாடி வரைக்கும் வெளியிட்ட எல்லா அறிக்கைகளிலும் தன் பெயரை வம்படியாக ஜோசப் விஜய் என்றே குறிப்பிட்டு வந்தார். அப்படிப்பட்டவர் இந்த அறிக்கையில் தன் பெயரை விஜய் என்று மட்டுமே குறிப்பிட்டிருக்கிறார். சி விஜய் என்று கையெழுத்திட்டிருக்கிறார். அப்படி தன்னை ஒரு கிறிஸ்தவராக அடையாளப்படுத்தி கொண்ட விஜய் நெற்றியில் குங்குமம் வைத்திருப்பது, அந்த ஃபோட்டோவை பர்டிகுலராக இந்த கட்சி தொடக்க அறிவிப்பில் அந்த லெட்டர் ஹெட்டில் பயன்படுத்தியிருப்பது ஒரு முக்கியமான இண்டிகேஷன். எந்த கிறிஸ்தவரும் நெற்றியில் குங்குமம் வைக்க மாட்டாங்க. ஸோ இது இந்துத்துவத்துக்கு சார்பான ஒரு மனநிலையின் பிரதிபலிப்பு தான். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு என்று சொல்வதா தமிழகம் என்று சொல்வதா என்ற சர்ச்சை அண்மை காலத்தில் திமுக வர்சஸ் கவர்னர் என்ற ரீதியில் ரொம்பவும் பாப்புலராக பேசப்பட்டது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதை தமிழகம்னு சொல்லணும் என்று பிஜேபியின் பிரதிநிதியான கவர்னர் சொல்லி வந்தார். தமிழ்நாடுன்னு சொல்லணும் என்று திமுக முதலமைச்சரிலிருந்து எல்லா அமைச்சர்களும் சொல்லி வந்தார்கள். இதில் தன்னுடைய நிலைப்பாடு பிஜேபியின் பிரதிநிதியான கவர்னர் சொல்கிற விதமாக தமிழகம் என்று சொல்வதுதான் தன்னுடைய நிலைப்பாடு என்பதை தன் கட்சியின் தலைப்பிலேயே வெளிப்படுத்தி இருக்கிறார் விஜய். தமிழக வெற்றி கழகம் வச்சிருக்காரே தவிர தமிழ்நாடு வெற்றி கழகம் என்று வைக்கவில்லை. விஜயின் மனநிலை இப்போது இந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் பிஜேபிக்கு ஆதரவாக தன் கட்சியினருக்கு மறைமுகமான உத்தரவு கொடுப்பதுதான் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா விஜய் நற்பணி இயக்கமாக இருந்த வரைக்கும் அந்த இயக்கத்தில் இருந்த ரசிகர்கள் திமுகவில் இருப்பாங்க, அதிமுகவில் இருப்பாங்க, பிஜேபியில் இருப்பாங்க, காங்கிரஸில் இருப்பாங்க, எந்த கட்சியில் வேணால் உறுப்பினராக இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க என்கிற உத்தரவை தலைமையிலிருந்து படிப்படியாக மாவட்ட செயலாளர், கிளை செயலாளர், வட்ட செயலாளர் என்று எல்லார் மூலமாக ரசிகர்களுக்கு பாஸ் ஆன் பண்ணினாலும் வேறு வேறு கட்சியில் இருக்கிற ரசிகர்கள் அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
நம்ம தலைவரே கட்சி தொடங்கட்டும், அதுக்கப்புறம் அவர் சொல்கிறது செய்யலாம் என்று தான் நினைப்பாங்க. ஸோ ஒரு கட்சி தலைவராக ஆன பிறகு அந்த கட்சி தலைமையின் உத்தரவை எல்லா தொண்டர்களும், ஏன்னா ரசிகர்கள்ன்ற நிலையிலிருந்து தொண்டர்கள்னு மாறி இருக்கிறாங்க. ஸோ அந்த எல்லா தொண்டர்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. இதுதான் விஜயின் கணக்கு. ஏன் விஜய் பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்கணும் என்கிற கேள்வி வரலாம். விஜய் வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரெய்டெலாம் போனாங்களே என்று பலர் கேட்கிறார்கள். அப்படிப்பட்டவர் எப்படி வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுவார்னு கேட்குறாங்க. இதில் அரசியல் விமர்சகர்கள் கூட கவனிக்காத ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வரைக்கும் விஜய் ஆஃபீஸ், வீடு, விஜய் சம்மந்தப்பட்ட இடங்கள்ல எல்லாம் இன்கம் டேக்ஸ் ரெய்டு மட்டும்தான் போயிருக்க தவிர என்ஃபோர்ஸ்மெண்ட் ரெய்டு போகவில்லை. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்கிற இடி ரெய்டு போகவில்லை. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எப்போ உள்ளே வருவாங்க அப்படின்னா, ஒரு நபர் தான் சம்பாதித்த பணத்துக்கு முறையாக கணக்கு காட்டாமல் வரி ஏய்ப்பு செய்து அந்த வருமான வரி ஏய்ப்பின் மூலமாக பெற்ற அடைந்த லாபத்தை, அந்த பணத்தை வேறு வேறு தொழில்களில் முதலீடு செய்துவிட்டால் அந்த தொழில்களிலிருந்தும் லாபம் வந்ததுன்னா அப்போது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உள்ளே வர முடியும். அதாவது உதாரணத்துக்கு சொன்னால், ஒரு நடிகர் வருமான வரி ஏய்ப்பு செய்து அவர் ஒரு ரியல் எஸ்டேட், ஒரு பினாமி நேமில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாரு, அல்லது திருமண மண்டபம் கட்டியிருக்காரு, அல்லது ஒரு மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழில் அவருடைய வருமானத்துலேருந்து பண்ணியிருந்தார்னா அதையெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு கணக்கு காமிக்கவில்லை என்றால் அப்போது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்கிற இடி உள்ளே வர முடியும். இடியுடைய பவர்ஸ் வந்து ரொம்ப அலாதியானது. அது உங்கள் எல்லாருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜி வழக்கில் கூட தெரிய வந்திருக்கும். வருமான வரித்துறைக்கு ஒரு நபருக்கு நோட்டீஸ் அனுப்ப மட்டும்தான் அதிகாரம் இருக்குது, கோர்ட்டில் கேஸ் போடத்தான் அதிகாரம் இருக்கே தவிர அவரை அரெஸ்ட் பண்ணுவதற்கு வருமான வரித்துறைக்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் ஒருவர் அரசாங்கத்தை ஏமாற்றி தன்னுடைய சொத்துக்களை பல்வேறு தொழில்களில் வளர்த்து வைத்திருக்கிறார் என்று தெரிந்தால் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு அந்த நபரை கைது செய்யும் அதிகாரம் கூட இருக்கிறது. இதை சென்னை உயர்நீதிமன்றம் கூட உறுதி செய்துவிட்டது. எனவே மத்திய அரசுக்கு விஜய் அச்சப்பட வேண்டியது தேவையாகிறது என்று அந்த அரசியல் விஷயம் தெரிந்த நிபுணர்கள் சொல்கிறார்கள்.
உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், எஸ்ஏசி ஒரு திராவிட இயக்க சார்பானவர். திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதிக்கு நெருக்கமானவராக இருந்தார். இப்போ விஜய் வலதுசாரி அரசியலில் அந்த சார்பான நிலைப்பாடு எடுப்பது எஸ்ஏசிக்கு கொஞ்சம் கூட விருப்பமில்லை. இதனால்தான் சமீபத்தில் நடந்த தேசிங்கு ராஜா 2 படத்துடைய ப்ரெஸ் மீட்டில் எஸ்ஏசி தன் மகன் விஜய் நடித்த லியோ படத்துக்கு எதிராகவே, அதாவது தன்னுடைய மகனுக்கும் அந்த மகனை வைத்து படம் இயக்கிய லோகேஷ் கனகராஜுக்கும் எதிராகவே மறைமுகமாக பொங்கி இருக்கிறார் எஸ்ஏசி. அதாவது லியோ படத்தில் ஒரு கிறிஸ்தவர் தன்னுடைய சுயநலனுக்காக நரபலி கொடுப்பதாக காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை படம் ரிலீஸுக்கு 5 நாள் முன்னாடியே எஸ்ஏசி பார்த்துருக்காரு. ஆனால் அவர் வந்து லோகேஷ் கனகராஜுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, ஒரு கிறிஸ்தவனுக்கு நரபலி கொடுக்குற நம்பிக்கையெல்லாம் கிடையாது, கிறிஸ்தவ மதத்தில் நம்பிக்கையே கிடையாது, அதனால் அந்த காட்சியை மாற்றுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் லோகேஷ் கனகராஜ் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார், அப்புறமா கால் பண்ணுறேன்னு சொல்லி நழுவி விட்டார். அதுக்கு பிறகு எஸ்ஏசிக்கு அவர் கால் செய்யவும் இல்லை, அந்த காட்சியை மாற்றி அமைக்கவும் இல்லை. இதில் வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிரான இந்த காட்சி இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. விஜய் உடைய முந்தைய படமான மாஸ்டர் படத்தில் ஒரு இஸ்லாமியரை தீவிரவாதியாக காட்டியிருப்பது, அதுவும் விஜய் பிஜேபியை நெருங்கி வருவதன் அறிகுறி என்று சொல்லப்படுகிறது. இப்படியான காரணங்களால் எஸ்ஏசிக்கு தன் மகனின் இந்த அரசியல், இந்த வலதுசாரி சித்தாந்த அரசியல் பிடிக்கவில்லை. இதனால்தான் விஜய் மீது கோபமாக இருக்கிறார் எஸ்ஏசி. விஜய்க்கு நீங்கள் பிஜேபிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தாலும் அதில் தவறொன்றும் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் பிஜேபியை ஆதரிக்காத பெரிய கட்சிகளே கிடையாது என்று எடுத்து சொல்லியிருக்கிறார் புஸ்ஸி ஆனந்த். பிஜேபியை திமுகவும் ஆதரித்திருக்கிறது, ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவும் ஆதரித்திருக்கிறது, வைகோவும் ஆதரித்திருக்கிறார், விஜயகாந்தும் ஆதரித்திருக்கிறார். எனவே நீங்களும் பிஜேபியை இப்போது ஆதரிப்பதில் எந்த தவறும் இல்லை, அதனால் உங்களுக்கு எந்த பின்னடைவும் வந்துவிடாது என்று புஸ்ஸி ஆனந்த் சொன்னதாக, விஜய்க்கு எடுத்து சொன்னதாக சொல்லப்படுகிறது.
இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் நினைவுக்கு வருது. எஸ்ஏசிக்கும் விஜய்க்கும் இடையில பிரச்சனை வருவதற்கு இந்த புஸ்ஸி ஆனந்தும் ஒரு காரணம் என்று சொல்லப்படுகிறது. விஜய் ரசிகர் மன்றத்தை முதல் முறையாக 1993 தொடங்கியவர் KP ராஜா என்பவர், திருச்சியை சேர்ந்தவர். ஆனால் அவரும் அவருடைய ஆதரவாளர்களும் புஸ்ஸி ஆனந்தினால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதை பற்றி எஸ்ஏசியே புஸ்ஸி ஆனந்திடம் சுட்டி காண்பித்த போதும் அவர் தன்னை மாற்றிக்கொள்ளாது மட்டுமல்ல, எஸ்ஏசியையே புறக்கணிக்க தொடங்கிவிட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. 2000 ஆண்டுகளின் பிற்பகுதியில்தான் புஸ்ஸி ஆனந்த் விஜயுடைய நற்பணி இயக்கத்திலேயே சேர்ந்திருக்கிறார். ஆனால் அவருக்கு முன்பாக பல ஆண்டுகளாக விஜய் நற்பணி இயக்கத்தில், அதாவது எஸ்ஏசி தொடங்கிய விஜய் நற்பணி இயக்கத்தில் இருந்த பல நிர்வாகிகளும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது. இன்றைய நிலையில் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் புஸ்ஸி ஆனந்த் ஆதரவாளர்கள், எஸ்ஏசி ஆதரவாளர்கள் என்று இரண்டு பிரிவாக இருக்கிறார்கள். அதாவது பதவி கிடைத்திருப்பவர்கள் எல்லாம் புஸ்ஸி ஆனந்த் ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள். பதவி மறுக்கப்பட்டவர்கள் எஸ்ஏசி ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் விஜய் பிஜேபிக்கு ஆதரவு என்கிற நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவிக்காமல் மறைமுகமாக ஆதரித்து கொள்ளலாம் என்ற மனநிலையில் இருக்கிறார். ஏனென்றால் இப்போது அவர் வெளிப்படையாக பிஜேபிக்கு ஆதரவு தெரிவித்திருந்தால் எஸ்ஏசியே தன் மகனுக்கு எதிராக செயல்பட தொடங்கியிருப்பார். ஆரம்பத்திலேயே அப்படி ஒரு சர்ச்சையில் சிக்கிக்கொள்வதை விஜய் விரும்பவில்லை என்று சொல்லப்படுகிறது. எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசுகிற செய்திகள், எனக்கு கிடைத்த தகவல்களை ஒரு பத்திரிகையாளனாக விழிப்புணர்வு கருதி பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளவுதான். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.